வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைல் வெள்ளை தேங்காய் சட்னி, ரொம்ப ரொம்ப சுவையான இந்த தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல அரை மூடி தேங்காயை துருவி எடுத்துக்கணும். அதுக்கு அந்த அடிபாகத்தில் இருக்க தோலெல்லாம் சேர்த்து நம்ம துருவக்கூடாது. மேலே இருக்கிற அந்த வெள்ளை பாகத்தை மட்டும்தான் துருவி எடுத்துக்கணும். அரை மூடி தேங்காய்க்கு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்குறேன். ஒரு கப் அளவுக்கு நம்ம தேங்காய் எடுத்திருந்தோம் அப்படின்னா அதுக்கு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இதில் ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு முக்கியமாக பூண்டு கம்மியாகவும் இஞ்சி அதிகமாகவும் சேர்க்கணும். ரெண்டு பல் பூண்டு சேர்த்தோம் அப்படின்னா நாலு பூண்டு பல் சைஸுக்கு நம்ம இஞ்சி எடுத்து சேர்க்கணும். இதோட ரெண்டு பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். நாலு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஹோட்டல் டேஸ்ட் வரணும்னா முக்கியமாக சின்ன வெங்காயம் சேர்த்தே ஆகணும். இப்போ இதோட இந்த சட்னிக்கு தேவையான கல்லுப்பை சேர்த்துக்கலாம். இதை வந்து தண்ணி ஊற்றாமல் முதல்ல கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும் பொழுது அடுப்பை அணைச்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பும் நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்கணும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருக்கணும் எண்ணெயிலேயே. அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி நான் கிளறி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம இதை சட்னியோட சேர்த்துக்கலாம். இப்போ ஹோட்டல் சுவை வெள்ளை தேங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நிச்சயமாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.